ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்பவே ஹெல்த்தியாக அதே சமயம் ரொம்ப டேஸ்டியான திணை அரிசியை கொண்டு நம்ம சாம்பார் சாதம் தான் செய்ய போகிறோம். இது திணை அரிசின்றது உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இதில் ஸ்வீட்லாம் செய்வாங்க. நம்ம இதை வச்சு ஒரு சாம்பார் சாதம் தான் செய்ய போகிறோம். வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இதில் 3/4 டம்ளர் அளவுக்கு thinai arisi எடுத்துக்கோங்க. thinai arisi இப்படி தான் இருக்கும், ஒரு லைட் எல்லோ கலரில் இருக்கும் பார்த்திங்கன்னா. இப்போது இதில் வந்து ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு நம்ம 3/4 டம்ளர் வந்து thinai arisi எடுத்திருக்கோம். இதில் 1/4 டம்ளருக்கும் கொஞ்சம் கம்மியாக துவரம் பருப்பு சேர்த்துக்கோங்க. இந்த துவரம் பருப்பை சேர்த்து 2 தண்ணி ஊற்றி நல்லா இதை அலசிடுங்க. அலசிட்டு இப்போ ஒரு 3 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி இதை வந்து ஊற வச்சிடுங்க. thinai arisi நல்லா ஊறணும். இது வந்து ஒரு 3 மணி நேரமாச்சும் குறைஞ்சது ஊறணும். இப்போ ஒரு 3 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி நம்ம ஊற வச்சாச்சு. அடுத்தது இப்போ நம்ம குக்கர் எடுத்துக்கலாம். குக்கரில் ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் போல் ஆயில் சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் போல் கடுகு, அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சம் போல் வடகம் போட்டு தாளிச்சிருக்கேன். வடகம் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைனா இது ஆப்ஷனல் தான். இப்போ நான் வந்து ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். நான் வந்து குவான்டிட்டி கம்மியாக செய்கிறேன், அதனால தான் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் சேர்த்துருக்கேன். இந்த வெங்காயம் வந்து நல்லா ஒரு கண்ணாடி பதம் வர அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இது வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு 3 பச்சை மிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையுமே நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த தக்காளி வதங்கிறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா வதக்கி விட்ருங்க. இந்த தக்காளி வந்து நல்லா சாஃப்ட் ஆகணும், அந்த அளவுக்கு நல்லா வதங்கணும். இது வதங்கினதுக்கப்புறமா நான் வந்து கத்திரிக்காவும் கேரட்டும் எடுத்திருக்கேன். நான் 2 பெரிய கத்திரிக்காய், ஒரு மீடியம் சைஸ் கேரட் எடுத்திருக்கேன். நீங்கள் விருப்பப்பட்ட காய்கறிகள் எது வேணாலும் எடுத்துக்கலாம். பீன்ஸ் சேர்த்துக்கலாம், முருங்கைக்காய் சேர்த்துக்கலாம், இல்லை எல்லாமே கூட இதில் சேர்த்துக்கலாம். இப்போது காய்கறிகள் நல்லா வதங்கிடுச்சு. இது வதங்கினதுக்கப்புறமா அரை டீஸ்பூன் போல் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். 1.5 டேபிள் ஸ்பூன் போல் சாம்பார் தூள் சேர்த்துக்கிறேன். சாம்பார் பொடி இல்லை அப்படின்னா 1 டீஸ்பூன் போல் மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் போல் தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. கலந்து விட்டுட்டு நம்ம இப்போ ஊற வச்சுருந்த அரிசியை அப்படியே தண்ணியோடு இதில் சேர்த்துக்கோங்க. நம்ம ஆல்ரெடி தண்ணி வந்து 1க்கு 3 பங்கு அப்படின்ற வீதத்தில் தான் நம்ம வந்து சேர்த்துருக்கோம். முக்கால் பங்கு வந்து அரிசி சேர்த்துருக்கோம், கால் பங்கு வந்து நம்ம பருப்பு சேர்த்துருக்கோம். ஸோ ஒரு டம்ளராக கணக்கு வச்சுட்டு 1க்கு 3 டம்ளர்ன்ற கணக்கில் இப்போ நம்ம இதை சேர்த்துருக்கோம். இப்போ இதில் நீங்கள் உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு பத்தலைன்னா கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ குக்கரில் மூடி போட்டுடுங்க. மூடி போட்டு நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு விசில் விட்டுடுங்க. அதுக்கப்புறமா அடுப்பை வந்து சிம் பண்ணிவிடுங்க. லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 15 நிமிஷம் அப்படியே வச்சுடுங்க. அப்போ அதிலேயே அது ஒரு 2-3 விசில் விடும். இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து ஹை ஃப்ளேமில் ஒரு விசில் விட்டுட்டேன். அதுக்கப்புறமா லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 15 மினிட்ஸ் நான் வச்சுருந்தேன். இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தா நல்லாவே குழைய வெந்திருந்தது. இப்போ இதை வந்து ஒரு மத்தை கொண்டோ அப்படி இல்லைன்னா ஒரு கரண்டியை கொண்டோ நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. இது பார்க்கவே நல்லா சூப்பராக கலர்ஃபுல்லாக இருக்குது. இப்போ இதை நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. இது மசிச்சு விட்டதுக்கப்புறமா இப்போ அடுப்பில் ஒரு சின்ன கடாய் வச்சுக்கோங்க, தாளிப்பு கடாய். இதில் வந்து ஒரு 2 டீஸ்பூன் போல் ஆயில் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சம் போல் கடுகு சேர்த்துக்கோங்க. ஒரு வரமிளகாவை கிள்ளிட்டு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் வெங்காயம் வந்து இதில் சேர்த்துக்கோங்க. இது வந்து வாசனைக்காக தான். இப்போ இதில் கொஞ்சம் போல் பெருங்காயமும் சேர்த்துக்கோங்க. நம்ம இந்த மாதிரி வாசனைக்காக நம்ம இப்படி தாளித்து சேர்த்தோம்னா நல்லா வாசமாக இருக்கும். இப்போ இதில் நீங்கள் விருப்பப்பட்டால் முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா வறுத்ததுக்கப்புறமா இந்த தாளிப்பை இந்த சாதத்தில் ஆட் பண்ணிவிடுங்க. நம்ம இந்த மாதிரி கடைசியாக தாளித்து சேர்க்கும்போது நல்லா ஒரு வாசமாக இருக்கும். தாளிப்பு சேர்த்துட்டு இதை நல்லா இந்த மாதிரி கிண்டி விட்டுடுங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக திணை அரிசியில் ஒரு சாம்பார் சாதம் வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ இது மேலே கொத்தமல்லி நல்லா ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி தூவிக்கோங்க. அவ்வளோதாங்க. இதே மாதிரி நீங்களுமே வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப உடம்புக்கு ரொம்பவே சத்தானதும் கூட. இதில் சுகர் இருக்கிறவங்க எல்லாமே கூட இதை நல்லா சாப்பிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் நம்ம வந்து திணை அரிசியில் அப்படியே வச்சு சாதமாக சாப்பிட்டோம் அப்படின்னா இன்னும் நல்லது. ஆனால் அந்த மாதிரி பிடிக்காதவங்களுக்கு நம்ம இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது விரும்பி சாப்பிடுவாங்க. இதே மாதிரி நீங்களுமே வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய Enoch biriyani சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.